Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஒரு ஓல்டு ப்ளவுஸ் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதில் கொஞ்சமாக பீட்ஸ் ஒர்க்கெல்லாம் கொடுத்தேன். இது ரொம்ப ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி நான் ஸ்டிச் பண்ணது. இதில் வந்து பழைய மாடலில் உள்ள லேஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நார்மல் நீடில் ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி எங்கள் சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தென் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோ வந்து என்னோடய ப்ளவுஸை வச்சு தான் எடுத்திருக்கேன். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன் பழைய ப்ளவுஸில் நீங்கள் பண்ணலாம் பண்ணலான்னு. நான் இதுவரை பழைய ப்ளவுஸில் பண்ணதில்லை. ஸோ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டு கூட நான் பத்தாமல் அது எனக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ நான் அதில் எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து இந்த இந்த லேஸ் வந்து ட்ரெண்டிங்கில் ஒரு டைம் இருந்தது. இதை வந்து நம்ம அயன் லேஸ்ன்னு நினைக்கேன். இது நேம் கரெக்டாக தெரியலை. ஸோ இதை வந்து நம்ம இழுத்தோன்னா பிடிச்சி இழுத்தாலே அங்கே பிஞ்சு வந்துடும். ஏன்னா த்ரெட்டுமே ஃபோர் இயர்ஸ் ஆனால நல்லா டைட்டாக எல்லாம் இல்லை, த்ரெட்டுமே பழசாகிட்டு நல்லா நாளாக ஆக நமக்கு த்ரெட்டும் பிடிச்சி இழுத்தா வந்துடும். ஸோ பழைய ப்ளவுஸை தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட இருக்க பழைய ப்ளவுஸுக்கு நீங்கள் ஒர்க் பண்ண நினச்சிங்கன்னா இந்த ஒர்க்கை தாராளமாக நீங்கள் பண்ணலாம். இப்போ நீட்டாக ஒர்க் பண்ணி எடுத்தாச்சு. Then again நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் டபுள் ஸ்டாண்ட் சுற்றுறதை பற்றி கேட்குறீங்க. ரெண்டு த்ரெட்டு வந்து நம்ம ஒரே டைமு கடையில் வந்து வாங்கினா ஓகே தான். பட் நம்ம வாங்கலைன்னா ஒரு பாபில் சுற்றி எடுக்கணும். அது வந்து நான் சொல்கிறது யாருக்கும் புரியலை. ஸோ இப்போ ரெண்டு த்ரெட்டையே கொண்டு வந்திருக்கேன். நூல் கட்டை ரெண்டு கட்டையில் இருக்குது நூல், ரெண்டையும் ஜாயின் பண்ணணும், சுற்றணும், அவ்வளோதான். இந்த நான் ஒரு பாபில் சுற்றி இன்னொரு பாபில் சுற்றி, அப்போ நீங்கள் ரெண்டு பாபின் போடுவீங்களா? அப்போ ஒரு த்ரெட்டு சுற்றினா என்ன ஆகும்? ஃபுல்லாக நீங்கள் ரெண்டு த்ரெட்டு சுற்றுவீங்களா? ஐயோ, ஏகப்பட்ட கொஸ்டின். ஸோ உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் டவுட்டு தீர்க்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது ரெண்டு கட்டையிலையும் இருக்க த்ரெட்டை வந்து நாட்டு போட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு பாபில் சுற்றுங்க. இது வந்து பழைய பெடல் மிஷினோட பாபின் தான். ஸோ நான் பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ண போகிறது கிடையாது இந்த ஜரியை. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் இருக்கிறது நார்மல் பெடல் மிஷின் தான். ஸோ அதில் தான் ஸ்டிச் பண்ண முடியுமா முடியுமான்னு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு வேண்டி நான் வந்து பக்கத்து வீட்டு அக்காளோட மிஷினில் போய் கடன் வாங்கி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்காகவே நீங்கள் எனக்கு ஒரு லைக் போடணும். லைக் இதுவரை இடாதவங்க லைக்கை தட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே சுற்றி எடுக்கிறேன். கையால் தான் சுற்றி இருக்கேன். மிஷினில் ஒன்று நான் போட்டு சுற்றலை, கையாலேயே சுற்றுறேன். ஏன்னா நிறைய பேர் கையில் சுற்று, நீங்கள் மிஷினில் சுற்றுறீங்களா, மிஷினில் சுற்றலாமா, அந்த டவுட்ஸ் கூட இருக்குது. ஸோ நான் இது வந்து கையிலே சுற்றுறேன். நம்ம கையில் சுற்றுறது தான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். நான் மிஷினில் சுற்றும் போது டைட் ஆகிரும். அப்புறமா த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மிஷின் த்ரெட்டே எடுத்துக்கோங்க இது மாதிரி. இப்போ பாருங்கள், பெடல் மிஷின் தான், பழைய மிஷின் தான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ப்ராப்ளம் தான் இருந்தாலும் ஓகே தான்.
இந்த அக்கா வந்து அவங்களும் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறவங்க தான். பட் அவங்களும் என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு கன்ஃபியூஷன் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது எனக்கும் கொஞ்சம் டவுட்டாக இருந்துடியே, நீ கொண்டு வந்து வந்தது யாருக்கும் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், நார்மல் பாபில் தான் போடுறேன், பாபின் கேஸில் தான் போடுறேன். டைட்டாக இருக்குது, ஏன்னா நார்மல் த்ரெட்டு போடுற பாபின் கேஸு. ஸோ இப்போது அந்த பாபினை வச்சே நான் அதில் ஒரு சின்ன ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, அதை லூஸ் பண்ணி விடுறேன். இவ்வளோ தான் மேட்ரு. நீங்கள் லூஸாக அந்த த்ரெட்டு வந்து வெளியே வரணும். ஜரி நீங்கள் போடும்போது பாபிலேருந்து த்ரெட்டு லூஸாக வரணும், சரியா? இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக தைக்கலாம். பண்ணுற டைமு ஒரு சப்ஸ்கிரைபர் தான் மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன். ஸோ நீங்களும் தயங்காமல் மெசேஜ் போடுங்க, நான் ரீப்ளை பண்ணுவேன். இப்போது மிஷினில் தான் வந்து நான் நார்மல் மிஷின் த்ரெட் தான் போட்டிருக்கேன். இப்போ த்ரெட்டை போட்டாச்சு. இப்போ பாபின் கேஸையும் நம்ம பா மிஷினில் போடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைக்க வேண்டியது தான். நிறைய பேருக்கு இது வரலைன்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால தான் நார்மல் மிஷின்லேயே நான் போட்டிருக்கேன். இப்போது இந்த நீடில் வந்து இது மாதிரி சுற்றிட்டு எடுக்கும்போது அந்த த்ரெட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே இருந்து மேலே வரும். இந்த பவர் மிஷின்லனா ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, அதில் நம்ம ப்ரெஸ் பண்ணால் போதும், நீடில் ஆட்டோமேட்டிக்காக கீழே இருந்து மேலே த்ரெட்டாக தூக்கி மேலே விட்டுரும். இதில் அந்த ஆப்ஷன் எதுவும் கிடையாது. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து ஸ்டிச் பண்ணுறது. இப்போது இதை வந்து நம்ம அந்த த்ரெட்டை பேக்கில் அப்படியே கொண்டு போய் வச்சுக்கோங்க. ஏன்னா நூல் ரொம்ப லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி பேக்கில் வச்சுட்டு ரஃபாக ஒரு கிளாத்தில் தச்சு எடுங்க. இது இந்த ரேஷன் கடை சாரி தான், அது அந்த சிஸ்டரோட வீட்டில் இருந்து. ஸோ அதை எடுத்து அவங்களுக்கும் ஸ்டிச் பண்ணி பார்த்தேன். அவங்களுக்கும் ஒரே அதிசயம். நானும் வீடியோ பார்த்து பார்த்து நீட்டி த்ரெட்டை போட்டு டபுளாக எப்படி சுற்றுறது, இப்படி தெட்டி பிடிச்சி அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன்டி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கும் பயங்கர ஹாப்பி நான் கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. பா வாங்கி பார்க்குறாங்க பாருங்கள் அவங்க. அவங்களோட டவுட் எல்லாருக்கும் இந்த டவுட் இருக்கும். ஸோ இனிமேல் டவுட் இருந்தால் கேளுங்க, நான் லைவாக வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தர ரெடியாக இருக்கேன். இப்போ பாருங்கள், ப்ளவுஸோட லைனிங் கிளாத்தில் தான் நம்ம இதை ஸ்டிச் பண்ணணும். எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்து அந்த சிஸ்டரை வாங்கி ஸ்டிச் பண்ணி தந்துட்டாங்க எனக்கு. ஏன்னா ஒரு கையில் மொபைல் வச்சுருந்தேன், இன்னொரு கையில் வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்து. இப்போ நீட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணலாம். லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும், ஓரத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். ரெம் ஏன்னா இது நம்ம ஜரி த்ரெட்டை நம்ம ஸ்டிச் பண்ணுறது எதுக்குன்னா ஆரி ஒர்க்குக்கு பேசிக் வந்து செயின் ஸ்டிச் தான், சரியா? ஸோ அந்த சிஸ்டரை வந்து என்கிட்ட வாங்கி ஸ்டிச் பண்ணி தந்துட்டாங்க. ஸோ கரெக்டாக நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. தென் நான் ஆரி கிளாஸ் எடுக்கலான்னு இருக்கேன். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு, யாரெல்லாம் படிக்கலான்னு இன்ட்ரெஸ்டிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா எல்லாம் பேசிக்காக நம்ம என்னெல்லாம் ஒரு ஒர்க்கு போடும், ஒரு ப்ளவுஸுக்கு எப்படி பேசிக்காக நம்ம பீட்ஸ் ஒர்க்கு கொடுப்போம், அது எல்லாமே நான் சொல்லித்தர ரெடியாக இருக்கேன். தென் பார்த்தீங்கன்னா என்னென்ன திங்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன், என்ன ரேட்டோட நான் சொல்லித்தரேன். ஸோ கண்டிப்பாக வீட்டில் இருக்க என் என்னோடய அம்மா ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு வேண்டியே இதை நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி சப்ஸ்கிரைபர் வந்து ப வெளியே போய் படிக்க முடியாத ஏஜில் இருக்கிறவங்க, படிக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டி நான் ஆரி ஒர்க்கு சொல்லி தரலான்னு இருக்கேன். தென் நீங்கள் வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரியாவது கற்றுக்கோங்க.
தென் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃப்ரேமும் நீடிலும் வாங்கி வச்சுருந்தாலே போதும். ஜஸ்ட் அந்த ஃப்ரேமும் ஸ்டாண்டும் வாங்கி வச்சுருந்தா ஆரி ஒர்க்கு நீடில் போட்டு பண்ணாமல் நார்மல் நீடில்லையும் பண்ணலாம். சரியா? நிறைய ஒர்க் இருக்கா நார்மல் நீடில் பண்ணுறது. ஸோ எல்லாமே சொல்லித்தர போகிறேன். நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆரி கிளாஸ் எடுங்க அக்கா, இல்லை எடு பொண்ணு அப்படின்னாவது சொல்லுங்கள். சரியா? நான் நெக்ஸ்ட் லே நெக்ஸ்ட் டே இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாளில் இருந்து கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஆரி கிளாஸ் சொல்லித்தரலாம், ஃப்ரீயாக சொல்லித்தரேன். தென் பார்த்தீங்கன்னா திங்ஸை மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒவ்வொன்றும் ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒவ்வொரு நாளுமாக நான் சொல்லித்தரேன். சரியா? அப்புறமா கமெண்டில் சொல்ல மறக்காதீங்க. இப்போது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. ஏன்னா நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட் போடுறாங்க, ஆரி ஆரி ஒர்க்கை பற்றி கேவலமாக சொல்கிறது அப்படி இப்படின்னெல்லாம், அவங்க ஒர்க்கை நான் தரக்குறைவாக பேசுகிறேன் அப்படின்னு. ஸோ எனக்கு அது வந்து மனசில் இருந்துகிட்டே இருந்து, என்னடா நம்ம என் நல்ல விஷயம் பண்ணாலும் இப்படி சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம ஆரி ஒர்க்கு என்னடா பெரிய ஆரி ஒர்க்கு, அதையுமே வீடியோ போடுறோம், எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தாட் எனக்கு வந்துட்டு. ஸோ என்னை இனி யாராலையும் பிடிக்க முடியாது, நான் போட்டே தீருவேன். ஸோ உங்களுக்கு இது வந்து வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறமா பீட்ஸ் வந்து கருத்து போகுது வாங்கி வச்சுருக்கிறது அப்படிங்கிறவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பிரியாணி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. பிரியாணி சாப்பிட்டுட்டு அந்த பாக்ஸை தூர போடாமல் நான் நன்றி உணர்வோடு அந்த பாக்ஸை நல்லா நீட்டாக கழுவி இது மாதிரி பீட்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு அடி வைக்க மாட்டேன், இந்த பாக்ஸுக்கு தான் அடி வைப்பேன். யார்கிட்ட ஆனாலும் கூச்சப்படாமல் இந்த பாக்ஸை தருவீங்களா அப்படின்னு தான் கேட்பேன். ஸோ நீங்களும் இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்வீட் பாக்ஸ் இதெல்லாம் வாங்கி எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். எடுத்ததும் அப்படியே நான் அந்த அதிலே மூடி வச்சுருவேன். தென் சின்ன பிள்ளைங்க இருக்கிறவங்க இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா சின்ன பிள்ளைங்க இருக்கிறவங்க வாயில் எடுத்து போடுவாங்க. எனக்கு அந்த ப்ராப்ளம் இருந்திருக்கு. ஸோ அதனால் நான் இது மாதிரி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நம்பர் டென் நீடில் மிஷன் த்ரெட்டு ப்ளவுஸோட கலரில் தான் எடுக்கணும், பீட்ஸ் கலரில் எடுக்கக்கூடாது. தென் கோல்டன் கலர் ஒர்க்கு தான் இதில் கொடுக்க போகிறேன். கோல்டன் கலர் வந்து சுகர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு த்ரீ பீட்ஸ் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த த்ரீ பீடையும் நம்ம கோர்த்து எண்டில் கொண்டு வச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம கோத்துருப்போம் தெரியுமா, ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு பீடில் லாஸ்ட்டு கோத்த பீடில் மேலே நீடில் எடுக்கணும். இப்போ பேக் சைடு நீடில் கொண்டு போங்க. கிளியராக உங்களுக்கு வீடியோலேயே புரியும். பேக் சைடு நீடில் கொண்டு போயிட்டு ஃபஸ்ட்டு பீடுக்கு மேலே இது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இது மாதிரி உள்ளாடி போட்டு எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைனாக கிடைக்கும். சரியா? நீங்கள் ஒற்றை ஒற்றை பீடாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு நிறைய நேரம் ஆகும். ஒற்றை ஒற்றை பீடாக ஸ்டிச் பண்ணாலும் ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும். ஆனால் நம்ம அது கரெக்டாக பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணணும். ஒவ்வொன்றா ஸ்டிச் பண்ணணுன்னா இதுன்னா நீங்கள் த்ரீ பீட்ஸ் ஃபோர் பீட்ஸ் வரை எடுக்கலாம். எடுத்துகிட்டு லாஸ்ட்டு நீங்கள் கோக்குற பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுக்கணும், அவ்வளோதான். அப்போ அரேஞ்சிங்காக வரும், லைன் அப்படியே வரும். சரியா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆரி ஒர்க்கு போடுறது இது மாதிரி தான். லைனு வந்து கரெக்டாக இருக்கும், அங்கோட்டும் இங்கோட்டும் இழுபடாது. ஸோ அதுக்காக தான் நான் இப்படி ஸ்டிச் பண்ணுறது. தென் நீங்கள் ஒட்டக்கூட செய்யலாம். பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு அழகாக ஒட்டிடுங்க, எந்த ப்ராப்ளமே கிடையாது. நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குது, ஒன்று நினைக்காதீங்க. இப்போது ஃபுல்லாக நான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஓரளவுக்கு நெருக்கி ஸ்டிச் பண்ண பாருங்கள். பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இனிமேல் அடுத்த ஒர்க்கை கொடுக்கலாம். அடுத்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஸ்டிச் பண்ணதான். இந்த ஒர்க்கு வந்து என்கிட்ட ஒருத்தங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஆரி ஒர்க்கு அவங்க வேறு எங்கேயோ ஸ்டிச் பண்ணது அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போவே நினச்சேன் இந்த ஒர்க்கு நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணணும், அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு ஃபோர்ட்டிலேருந்து தேர்ட்டி ருபீஸ் தான் இருக்கும். பத்து ரூபாய்க்கு சுகர் பீடு வாங்கிக்கோங்க, பத்து ரூபாய்க்கு ஜெரி த்ரெட் வாங்கிக்கோங்க, பத்து ரூபாய்க்கு கிளிப் ஸ்டோன் வாங்கிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் பீட்ஸ் ஸ்டிச் பண்ணேன். அடுத்து வந்து டூ பீடு, ரெண்டு ரெண்டு பீடு, அடுத்து நாலு பீடு, இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணணும். அந்த அரை இன்ச்சு கேப்பில் ஸ்டிச் பண்ணுங்கள். இன்னும் நெருக்கி ஸ்டிச் பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஒரு இன்ச்சு கேப்லலாம் ஸ்டிச் பண்ணாதீங்க. நிறைய சோம்பேறிகள் என்னோடய சேனலில் வீடியோஸை பார்த்துட்டு ஒரு இன்ச்சு கேப்பு, ரெண்டு இன்ச்சு கேப்பு, அதுக்கு வைக்காமலே இருக்கலாம் அப்படின்னு தோணும். ஸோ பண்ணுற ஒர்க்கை பெர்ஃபெக்டாக பண்ணி பழகுங்க. அப்போ தான் உங்களை நம்பி நாலு கஸ்டமர் வருவாங்க. சும்மா ஏனோ தானோன்னு பண்ணாமல் உங்களுக்கு பண்ணாலுமே அதை ஒரு டெடிக்கேட்டடோட பண்ணுங்கள். இது என்னோடய ப்ளவுஸ் தான், நான் வேணா ஏனோ தானோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நாளைக்கு என் எந்த ஒர்க்கை பார்த்தே எனக்கு கண்டிப்பாக எனக்கு ப்ளவுஸ் ஆர்டர் கிடைக்கும். கிடைச்சிட்டு தான் இருக்குது கடவுள் புண்ணியத்தில், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸில். ஸோ நான் இதில் இதுக்கெல்லாம் தகுதியானவளா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே கேள்விக்குறியாக இருக்குது. அந்த அளவுக்கு உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு தந்துட்டுருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இனி இப்போ நம்ம ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். ஃபோர்ட்டி நைன் கிட்ட வந்துட்டோம். இப்போ பாருங்கள், நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனி இதில் கிளிப் ஸ்டோன் தான் ஒட்ட போகிறோம். இப்படியே கூட விடலாம், கிளிப் ஸ்டோன் கூட வேணாம். இருந்தாலும் கிளிப் ஸ்டோன் கூட ஒட்டும்போது இன்னும் பயங்கரமாக அட்ராக்டிவாக இருக்குது, அடிபொலியாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பி செவன் தௌசண்ட் க்ளூ எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. பி செவன் தௌசண்ட் க்ளூ நூறுரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் நிறைய இருக்கும். ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது. ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. எனக்கு நூறுரூபா வாங்கினா ஒரு சிக்ஸ் மந்த் போல் ஓடும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு பீடாக நான் இது மாதிரி கிளிப் ஸ்டோனை வந்து எண்டில் ஒட்டி விடுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களால் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். ஒர்க்கிங் உமனாக இருக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கெல்லாம் பெரிய கஷ்டமே கிடையாது. நான் இது ஃப்ரண்ட் பார்ட்டு மட்டும் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது நீ என்ன நான் அடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன்னு தெரியலை. ஸ்டிச் பண்ணால் நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க, எனக்கு டைமே கிடையாது மொத்தத்தில். இப்போ பாருங்கள், நீட்டாக ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களோட ப்ளவுஸை நீங்களே ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒர்க்கை தாராளமாக பண்ணி பாருங்கள். தென் வேறு கலரில் நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் சாரி இருந்தால் கூட நீங்கள் கிளிப் ஸ்டோன் அந்த கலரில் கூட ஒட்டலாம், நல்லா தான் இருக்கும். பீட்ஸ் எண்டில் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ இந்த சாரிக்கு வந்து ப்ளவு இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா சாரியே கிடையாது. அது சாரியே கிழிஞ்சு போயிட்டு இனி புதுசாக சாரி எடுத்து நான் கண்டிப்பாக இதை உங்களுக்கு போட்டு காட்டுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இஷ்டப்பட்டு காணும். இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கருது. அடுத்து என்னோட சேனலில் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான பிளேஸ் வந்து கமெண்ட் செக்ஷன். கமெண்ட் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். Thank you.